இந்தியாவும் அமெரிக்காவும் இணைந்து பூமியை கண்காணிக்கும் சக்தி வாய்ந்த ஒரு செயற்கைக்கோளை ஏவுவதற்கு தயாராகி வருகின்றன. NISAR synthetic aperture radar என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த செயற்கைக்கோள் ஆந்திர பிரதேசத்தின் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து அடுத்த புதன்கிழமை அன்று விண்ணில் செலுத்தப்பட உள்ளது. இந்த திட்டம் $1.50 பில்லியன் மதிப்புடையது. இது உலகின் மிக விலையுயர்ந்த பூமி கண்காணிப்பு செயற்கைக்கோள் திட்டமாகும். NISAR செயற்கைக்கோள் பூமியின் மேற்பரப்பை பற்றிய மிக துல்லியமான தகவல்களை வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. நிலநடுக்கங்கள், நிலச்சரிவுகள், பனிப்படிவுகள் மற்றும் பயிர் நலன்கள் போன்றவற்றை விண்வெளியில் இருந்து கண்காணிக்க இது உதவும்.
India and the United States have joined hands for one of the most powerful Earth observation missions ever.
NISAR செயற்கைக்கோளில் இரண்டு சக்தி வாய்ந்த radar அமைப்புகள் உள்ளன.
The NASA ISRO satellite named NISAR is all set to blast off from Andhra Pradesh's Sriharikota next Wednesday.
ஒன்று நாசாவால் கலிபோர்னியாவிலும் மற்றொன்று இஸ்ரோவால் அகமதாபாத்திலும் தயாரிக்கப்பட்டது. இந்த ரேடார்களானது பூமியின் நிலப்பரப்பில் ஏற்படும் மிக சிறிய மாற்றங்களை கூட கண்டறியும் திறன் கொண்டவை. மேகங்கள், இருள் மற்றும் லேசான மழையிலும் கூட ஊடுருவி படங்களை எடுக்க முடியும். NISAR ஒவ்வொரு 12 நாட்களுக்கும் ஒருமுறை நிலம் மற்றும் பனிப்பகுதிகளின் மேல் பறக்கும். இதன் மூலம் விஞ்ஞானிகள் நிலநடுக்கங்கள், நிலச்சரிவுகள், எரிமலைகள், உருகும் பனிப்பாறைகள் மற்றும் அணைகள் மற்றும் கால்வாய்களுக்கு அருகில் நிலம் மெதுவாக மூழ்குவது போன்றவற்றை உன்னிப்பாக கண்காணிக்க முடியும். அண்டார்டிகாவின் மிக துல்லியமான படங்களை இந்த செயற்கைக்கோள் வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.